Welcome Bangalore to Salem. இன்றைக்கி எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நான் இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் செய்ய இருக்கிறேங்க. இப்போ இது இனிப்பு கொழுக்கட்டைக்கு அரிசி மாவு, எள், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு நான் வந்து மாவு வந்து ஒன்றரை கிளாஸ் மாவு தான் போட போகிறேன். தண்ணி பத்தலைன்னா, ரொம்ப இறுக்கமாக இருந்தால் சுடு தண்ணி ரெடியாக வச்சுருக்கணும். இப்போ நான் கொஞ்சம் மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி தோசை மத மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து இந்த சுடு தண்ணியில் ஊற்றி நம்ம மாவு போடும்போது அப்படியே கட்டி கட்டி இல்லாமல், பிசுறு பிசுறு இல்லாமல் அப்படியே நேர்த்தியாக வரும். கலக்க கலக்க கட்டியே விழாதுங்க. அதனால தான் இப்போ பாருங்கள், நான் அளந்து வச்சு, அதாவது நாலு கை அளவு நான் போட்டிருக்கேன். நாலு கை அளவுன்னா இது வந்து ஒன்றரை கிளாஸ் மாவு. தண்ணி ரெண்டு கிளாஸ் ஊற்றிருக்கேன். இது ஒன்றரை கிளாஸ் மாவு. இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெடியாக வச்சுருக்கலாங்க. தேவை இருந்தால் ஊற்றலாம், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அப்போ ரெண்டரை கிளாஸ் தண்ணிக்கு ஒன்றரை கிளாஸ் மாவு போட்டால் போதுங்க. நான் எப்போவுமே அதாவது கணக்கு இல்லாமல் தான் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ யூடியூப்காக இப்போ நான் உங்களுக்கு கரெக்டாக கணக்கு சொல்கிறேன். இப்போ நல்லா கலந்து விடலாங்க. கட்டியே இல்லை பாருங்கள். அந்த அரிசி மாவு கலந்து விட்டோம் இல்லைங்களா, அது ஊற்றின உடனேயே கட்டியே விழாமல் இந்த மாதிரி எல்லாமே ஈவனாக கலந்துருச்சு. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடினா போதும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடலாம். இப்போ ஒரு சின்ன வடை சட்டி வச்சுருக்கேங்க. அதில் எள் வறுத்துக்க போகிறேன். வெள்ளை எள் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் அதிகம்தாங்க, இருந்தாலும் மிச்சம் ஆனாலும் நம்ம ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சு நம்ம அப்பப்போ கூட சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு தடவை கூட kolukkattai செஞ்சுக்கலாம். இப்போ அது பொரிஞ்சிருச்சு. இப்போது வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வறுத்துக்கிறோம். வறுக்க வேண்டியதில்லை, சூடானா போதும். இப்போ இது ரெண்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இப்போ வெல்லம் பாருங்கள். வெல்லம் கொஞ்சம் ரொம்ப அதாவது இதாக இருக்குது, பிசு பிசுப்பாக இருந்தது. தெரிய அதாவது கடையில் இப்படி தான் விற்றாங்க. நான் வாங்கியாச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை நான் இப்போது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மிக்சி ஜாரில் எல்லா பவுட்ரும் வெல்லமும் போட்டு நான் அரைச்சி விட்டேங்க. நல்லா ஈவனாக பாருங்கள், பொடி பொடியாக வந்துருச்சு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து மாவெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஆயில் நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ தண்ணி தொட்டு தொட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைகிறோமோ அது போல் இதையும் நல்லா பிசைஞ்சு விட்டா தாங்க ஒரு ஷைனிங் கிடைக்கும். நம்ம ஏனோ தானோலாம் பிசையவே கூடாது. இது நான் வந்து அந்த காலத்து முறைப்படி தாங்க செய்கிறேன். அதாவது என்னுடைய இப்போ நான் செய்கிற முறை வந்து அந்த காலத்து முறைப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து அப்படியே உருண்டை பிடிச்சிட்டு நம்ம அப்படியே தட்டி விடலாம். ஒரு பிளாஸ்டிக் கவர் நான் போட்டிருக்கேன் கீழே, அதை போட்டு தட்டி விட்டுட்டு பூரணத்தை எடுத்து இதில் சேர்த்திடலாங்க. நான் ஆல்ரெடி ஏலக்காய் தூளும் போட்டாச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனுடைய எண்டிங் இதை எடுத்து பாருங்கள், அப்படி நான் ப்ரெஸ் பண்ணி விட்றேன். கையில் கூட ப்ரெஸ் பண்ணலாம், நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாங்க. நான் ஒரு இந்த ஸ்பூனில் ப்ரெஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் ஸ்பூனில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணலாம். மடித்து கூட விடலாங்க. நான் முந்தியெல்லாம் மடித்து மடித்து விட்டுட்ருந்தேன், அது கூட செய்யலாம். இப்போ மடிப்பை விட சும்மா ஸ்பூனில் ப்ரெஸ் பண்ணால் போதும்னு பண்ணிட்டேன். இப்போ வந்து மோதகம் மாதிரி இப்போ ஷேப்பில் பூண்டு ஷேப்பில் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆவியில் வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இதையும் ஆவியில் வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து கார kolukkattai எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலையை நான் வேக வச்சுட்டேங்க. வேக வச்சு இறக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்ருக்கு. இப்போ அதுக்கு தேவையானது வெங்காயம், வரமிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. இஞ்சி தேவைன்னா போட்டுக்கோங்க, பூண்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் எதுவுமே போடலை. இது வரமிளகா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. நான் சுண்டல் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தான் இப்போ கார kolukkattai செய்ய போகிறேன். இப்போ இவ்வளவு வெங்காயம், வரமிளகா போட்டாச்சு. அந்த கொ கொண்டக்கடலையை எடுத்து இதில் போட்டு நான் சுண்டலுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த சுண்டல்லேருந்து நான் கொஞ்சம் எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் போட போகிறேன். இப்போ உப்பு மஞ்சத்தூள் கலந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. இது நம்ம செய்கிற சுண்டல் தாங்க. அதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். அப்படியே கொர கொரப்பாக அரைச்சா போதும். ஆனால் காரசாரமாக இருந்தால் தாங்க அந்த kolukkattai சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் kolukkattai மாவு நல்லா திரட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த காரம் கொண்டக்கடலை அரைச்சேன் இல்லைங்களா, அதை வந்து அப்படி சேர்த்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியது தான். அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது வந்துடும். இப்போ இனிப்பு kolukkattai வெந்துட்டுருக்கு. இது கார kolukkattai. கார kolukkattai கொஞ்சமாக தாங்க செஞ்சேன். எல்லாமே அரைக்கல, கொஞ்சமாக தான் அரைச்சேன். ஒரு கரண்டி அளவு தான் நான் அரைச்சேன் கார கொழுக்கட்டையை மாவு.
அவ்வளோதாங்க. இவ்வளோ ப்ரெஸ் பண்ணால் போதும். நல்லா ப்ரெஸ் ஆகிடுச்சி, சாஃப்டாக இருக்குது kolukkattai. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இது இனிப்பு kolukkattai. பா வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சாமிக்கு படைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இது வந்து கார kolukkattai. இது கார kolukkattai ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ரெண்டு கொழுக்கட்டையும் செஞ்சு பாருங்கள் நீங்களும். எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து பாரம்பரிய கொழுக்கட்டையை செஞ்சுருக்கேன். Thank you for வாட்சிங்.